ஜல்லிக்கட்டுக்கு இதை வச்சு சம்பாதிக்கிறாங்க, இதை வச்சு பண்ணுறாங்கன்னா ஒரு ஆள் ரெண்டு ஆள் ஏதோ ஒருத்தன் செய்கிறான். அது ஒட்டுமொத்த ஜல்லிக்கட்டில் இருக்கிறவங்களும் அது சொல்லவும் கூடாது. இதை ஜல்லிக்கட்டை வந்து ஒரு சூதாட்ட விளையாட்டாக இதை சித்தரிக்க வேணாம். இந்த மாணவர்கள் போராடி எத்தனை ஜல்லிக்கட்டில் இதை மீட்டு கொடுத்துருக்காங்க, இதை வருங்கால தலைமுறைகளுக்கு எடுத்து கொண்டு போகணுன்றதான் எங்களுடைய காலத்தின் கட்டாயம். உலகத்தில் இருக்கக்கூடிய உலகத் தமிழர்கள், இங்கேருந்து வாழக்கூடிய தமிழர்கள் எங்கெங்கே இருக்கார்களோ அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காளைகளை வளர்க்கணுன்றக்காண்டி தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை விட்டு அங்கே போய் அர்ப்பணித்து அங்கே அங்கேருந்து சம்பளத்தை கொடுத்து இந்த ரெண்டு ஒரு வார்த்தை பேர், இன்ன ஊர் இன்ன பேர் அப்படின்னு இந்த பேருக்காண்டி அங்கே வாழ்ந்துக்கிருக்கானே அந்த உலகத்தை இங்கேருந்து போய் இருக்கக்கூடிய ஃபாரினில் வேலை பார்க்கக்கூடிய இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய அதிகப்படியாக இங்கே இருக்கிறவர்களை காட்டி ஃபாரினில் வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அங்கே வேலை பார்த்து நம்மளுடைய காளையை வளர்க்கணும், வளர்த்து காளையை கொண்டு போ, தம்பியை கொண்டு போ, மாமனை கொண்டு போ, என்னால் இங்கே முடியலை, ஆனால் அந்த பொருளாதாரத்துக்காண்டி அங்கே போய் வேலை பார்த்து நம்மளுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்கணும்னு சொல்லக்கூடியவர்கள் உண்மையிலே மிகப்பெரிய ஒரு மனிதர்கள்.